உழைத்து கொண்டிருந்த மகர ராசிக்காரர்களுக்கு இனிமேல் அவர்களது வெற்றிக்காக உழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை அந்த குரு பகவானுடைய வக்ர பயிற்சிங்கிறது அந்த நூறு நாட்கள், தொண்ணூறுல இருந்து நூறு நாள் வச்சுக்கோங்க. டிசம்பர் மாதம் நாலாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் பதினொன்னாம் தேதி வரை இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பொன்னான காலம். திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் லாட்டரி, புதையல் போன்ற யோகங்கள், வசந்த காலத்தினுடைய உச்சம். சுத்தி இருக்கிறவங்க பாராட்டலன்னா என்னையா, கடவுள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு காத்திருந்த மகர ராசிக்கு அந்த காத்திருப்புக்கு ஒரு தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு அழகான வக்ர பயிற்சியை ராசி. ஆனா நாங்க எல்லாருக்கும் லாபத்தை தாயா கொடுக்குறோம், எங்களுக்கு மட்டும் ஏன் எல்லாரும் நஷ்டத்தையே கொடுக்குறீங்க அப்படின்னு கும்பராசிக்காரர்கள் குழப்பமாக இருக்கிறாங்க. அந்த குழப்பத்துக்கு தீர்வு கிடைக்கும். ஒரு அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போறதுன்னு சொல்றாங்களே, அது கும்பத்துக்கு நடக்குங்க. லாபங்களை சீர்படுத்தும், நஷ்டங்களை சரி செய்யும், லாபங்கள் லாபத்தை பெருக்கக்கூடியதாக அமையும். இறைய போட்டதுக்கு அப்புறம் மேல இருக்கிறது தூண்டில்ங்கிறது அப்புறம் தான் தெரியும். வலைய போட்டதுக்கு அப்புறம் வெளியில இருக்கிற ஆள் வேற ஆளுங்கிறது அப்புறம் தான் தெரியும். சிக்க போறங்கிறதே தெரியாமல் சிக்கிக்கக்கூடிய சூழ்நிலையை வக்ர குரு உருவாக்குவார் மீனராசி.
வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
குரு பகவானுடைய அதிசார வக்ர பெயர்ச்சி பத்தி பேசியிருந்தோம். ஒவ்வொரு ராசிக்கும் நல்ல விளக்கமான வீடியோ. கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது மக்கள் வந்து எல்லா ராசினியர்களுமே அதீத நம்பிக்கையோட இருக்காங்க. இந்த பெயர்ச்சியிலையாவது நம்மளுடைய வாழ்க்கை வந்து நல்லபடியா மாறுமா, எதிர்பார்த்ததெல்லாம் நடக்குமா அப்படின்னு. இருந்தாலும் கூட அதுல வந்து நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க, டிசம்பர் நான்காம் தேதியிலிருந்து மார்ச் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த குறிப்பிட்ட காலம் வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி. மகர ராசி நேயர்கள் சொல்லும் செயலும் ஒன்னா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற மகர ராசினியர்களுக்கு இந்த குரு பகவானுடைய வக்ர பயிற்சி எப்படி இருக்க போகுது?
நிச்சயமா விரையாதிபதி போய் வக்ரமாகிறது நல்லதுங்க. சொல்ற சொல்லுக்கு மதிப்பு இருக்கும், செய்யற செயலுக்கு சாதனைகள் அமையும். இதுவரையும் வெட்டித்தனமா தேவையில்லாத இடத்துல, மதிப்பு இல்லாத இடத்துல, நம்பிக்கை இல்லாத இடத்துல, உண்மை இல்லாத இடத்துல, உறுதி இல்லாத இடத்துல உழைத்து கொண்டிருந்த மகர ராசிக்காரர்களுக்கு இனிமேல் அவர்களது வெற்றிக்காக உழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை அந்த குரு பகவானுடைய வக்ர பயிற்சிங்கிறது அந்த நூறு நாட்கள், தொண்ணூறுல இருந்து நூறு நாள் வச்சுக்கோங்க. டிசம்பர் மாதம் நாலாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் பதினொன்னாம் தேதி வரை இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பொன்னான காலம். வீண் உழைப்பு, வீண் முயற்சி, வீண் அலைச்சல் இதெல்லாம் தவிர்க்கப்படும். எதிர்ப்புகள் எல்லாம் நீங்கும், ஏமாற்றங்கள் எல்லாம் குறையும், எதிர்காலம் வசந்த காலமாக மாறும். நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாம் இவங்களுக்கு போகக்கூடிய சூப்பரான ஒரு வாழ்க்கை உண்டாகும். ஆனால் இந்த நேரத்திலையும் மகர ராசிக்காரர்களை பாராட்டுறதுக்கு ஒரு பய பக்கத்தில் இருக்க மாட்டாங்க. என்ன காரணம்னுட்டா இவர்களை பாராட்டினா மேலே வந்துருவாங்களாம்.
ஓ
மகர ராசிக்காரர்களை பாராட்டினால் மேலே வருவார்கள் தெரிந்து அவர்களை பாராட்டாமல், அவர்களுக்கு பரிசு கொடுக்காமல், அவர்களது புகழ் பாடாமல் யார் ஒருத்தர் இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் தூக்கி எறியக்கூடிய ஒரு காலம் மகர ராசிக்கு. மகர ராசிக்கு இறைவன் பாராட்டுவார், இவங்களுடைய உழைப்புக்கு ஒரு வெகுமதி கொடுப்பார். திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் லாட்டரி, புதையல் போன்ற யோகங்கள், வசந்த காலத்தினுடைய உச்சம், தடைப்பட்ட காரியம், தடைப்பட்ட விஷயங்கள், வீடு, வாகனம், வண்டி, சொத்து, சுகம், எல்லா விஷயத்துக்குமான ஒரு அஸ்திவாரத்தை போடக்கூடிய ஒரு அற்புத காலம்னு சொல்லலாம் வக்ரகுருவினுடைய காலத்தை மகர.
இந்த மகர ராசிக்காரர்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் காலவாரி விட்டாலும் கடவுள் வந்து கையை பிடிப்பாருன்னு சொல்லியிருக்கீங்க. அதுவும் குறிப்பா குரு பகவான் கையை பிடிக்கிறதுனாலே சிறப்பு தானே.
நிச்சயமா உள்ளம்தான் நீதிபதி, என்னுடைய உண்மைதான் நியாயாதிபதி. நான் என்னுடைய உள்ளத்துல உண்மையா இருக்கேன், என்னுடைய நியாயத்துல சரியா இருக்கேன், உழைப்புல அக்கறையோடு இருக்கேன், உயர்வை நோக்கி காத்திருக்கேன். சுத்தி இருக்கிறவங்க பாராட்டலன்னா என்னையா, கடவுள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு காத்திருந்த மகர ராசிக்கு அந்த காத்திருப்புக்கு ஒரு தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு அழகான வக்ர பயிற்சியை இந்த நூறு நாட்கள் உங்க சுய ஜாதகத்திலையும் நல்ல தசாபுத்திகள் இருக்கும்போது இது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும், நல்ல வாய்ப்புகள் உருவாகும்.
சார், திடீர் அதிர்ஷ்டம் இவங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதிர்ஷ்டத்தை மெருகேத்த எந்த தெய்வத்தை வழிபடலாம்?
குலதெய்வத்தை கும்பிடலாம். இது மகர ராசிக்கு இந்த காலகட்டங்களிலே வெற்றியை தேடித்தரும்.
கும்பராசினியர்கள் லாபத்தை தனக்கு மட்டும் எடுத்துக்காம எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கும்பராசினியர்களுக்கு இந்த குரு பகவானுடைய வக்கர பெயர்ச்சி எப்படி இருக்கு?
நீங்க கும்பராசிக்காரர்கள் லாபத்தை தனக்கு மட்டும் இல்லாம எல்லாருக்கும் பிரித்து கொடுக்கணும்னு நினைக்கிறது காரணமே காலச்சக்கரத்துக்கு பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாப ராசி, பதினோராவது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி. ஆனா நாங்க எல்லாருக்கும் லாபத்தை தாயா கொடுக்குறோம், எங்களுக்கு மட்டும் ஏன் எல்லாரும் நஷ்டத்தையே கொடுக்குறீங்க அப்படின்னு கும்பராசிக்காரர்கள் குழப்பமாக இருக்கிறாங்க. அந்த குழப்பத்துக்கு தீர்வு கிடைக்கும். ஒரு டீமை வழி நடத்தி செல்றது, ஒரு குழுக்களை அமைத்தல், புதிய கோணங்களை உருவாக்குதல், தன்னுடைய தொழிலை விரிவாக்கம் செய்தல், அப்டேட் பண்றதுன்னு சொல்றாங்கல்ல, அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போறதுன்னு சொல்றாங்கல்ல, அது கும்பத்துக்கு நடக்குங்க.
ஓ
தன்னுடைய தொழிலையும் தன்னுடைய திறமையும் தன்னுடைய வேலையும் அடுத்த லெவலுக்கு ப்ரமோட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை வக்ரகுரு கொடுப்பார். ஏன்னு சொன்னா தனாதிபதி போய் வக்ரத்துல இருக்கிறார். கொஞ்சம் பண விஷயங்கள்ல சில சில சங்கடங்கள் வந்தாலும் கூட இந்த நேரத்துல காசை பொருட்படுத்தாதீங்க. நீங்க வந்து பணத்தை வந்து போட்டா தான் எடுக்க முடியும். இந்த நேரத்துல பணம் போடலாமா, ஏற்கனவே இருக்கிற பணத்தை வசூல் பண்ண முடியுமா, ஒரு லாபத்தை நோக்கி நான் போயிட முடியுமா அப்படின்ற சிந்தனை கும்பத்திற்கு வந்தால் சனி பகவான் உங்களுக்கு இன்னமும் ஏழரை சனி நிறைவு பெறல அப்படின்னு சொன்னாலும் கூட வக்கர குருவினுடைய தாக்கம் என்பது உன்னதங்களை கும்பராசிக்கு கொடுக்கும். லாபாதிபதி போய் வக்ரத்திலிருந்து தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கிறது லாபங்களை சீர்படுத்தும், நஷ்டங்களை சரி செய்யும், லாபங்கள் லாபத்தை பெருக்கக்கூடியதாக அமையும்.
சரி சார், இந்த காலகட்டத்துல கும்பராசினியர்களுக்கு குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்?
புரிந்து கொள்ளாதவர்களை கூட தன்னுடைய அன்பால் புரிந்து கொள்ள வைப்பார்கள். தனக்கு கிடைத்த ஏமாற்றத்தை கூட ஏணிப்படியாக மாற்றுவார்கள். அந்த ஏமாற்றத்தை கூட தாங்கி கொள்ளக்கூடிய மனநிலையை குரு கொடுப்பார். ஒரு கடந்து போகும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை கும்பராசிக்காரர்களுக்கு எப்பயுமே இருக்கிறதுனால குடும்பத்தில் குதூகலங்களாக இருக்கும். எவ்வளோ பேர் துரோகம் பண்ணாலும் அதை தாங்கி கொள்ளக்கூடிய கும்பராசிக்கு துரோகம் என்பது புதிதல்ல, இது என்னைக்குமே பழகுன விஷயம் நினைக்கக்கூடிய கும்பராசிக்கு குரு வரும்போது துரோகிகளை துரோகத்தை வேற இருப்பார்.
மீனராசினியர்கள் இவங்களுக்கு ஏற்கனவே ஏழரை சனி நடக்குது. தனக்கு போடப்பட்டது இறைன்னு நம்பி தூண்டில மாட்டின மீன் மாதிரி இருக்கக்கூடிய இவங்களை குரு பகவானுடைய வக்கர பெயர்ச்சி இதுல இருந்து நிவர்த்தி பண்ணுமா சார்?
நீங்க கேட்ட மாதிரி குரு பகவான் இவர்களை காப்பாத்துவாரா அப்படின்னு கேட்டா, ஏன்னா ராசியாதிபதியா குரு வர்றார். மீன ராசிக்கு ராசிநாதன் குரு பகவான், தனுசுக்கு அவர் தான், மீனத்துக்கு அவர் தான். இந்த ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் எங்க போய் வக்ரமாறாரு? நாலாம் இடத்துல. எத்தனை நாளைக்கு? ஒரு தொண்ணூறுல இருந்து நூறு நாள். டிசம்பர் மாசம் நாலாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாசம் பதினொன்னாம் தேதி வரை. எப்பயுமே உள்நோக்க பயணம். உள்நோக்கம்னா தன்னுடைய சுயநலம் கிடையாது.
நம்மளை சுற்றி ஏன் இப்படி இருக்கு, அம்மா ஏன் இப்படி இருக்கிறாங்க, குடும்பம் ஏன் இப்படி இருக்கு, நம்ம வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கு, எதிர்காலம் எப்படி இருக்க போகுது அப்படின்ற ரொம்ப ரொம்ப டீப் திங்கிங், ரொம்ப ரொம்ப ஆழ்மன கவலை, ரொம்ப உள்ளார்ந்த நினைப்பு, உள்ளார்ந்த யோசனை, உள்ளார்ந்த கவலை, இதை பற்றி சிந்திக்கக்கூடிய மீனராசிக்கு இதெல்லாம் கொஞ்சம் கலட்டி வச்சுட்டு நம்ம நமக்காக வாழ்வோம். நம்ம அவங்க இவங்கன்னு எல்லாரையும் போட்டு எல்லாரையும் போட்டு குழப்பிக்கிட்டு ஒரு முடிவு எடுக்கிறோம், அது வேண்டாம், சில விஷயத்தை தூரம் வைப்போம் அப்படின்னு ஒரு தைரியத்தை கொடுக்குற மாதிரி குரு வருவார்.
ம்
நான் என்ன சொல்றேன், தைரியத்தை கொடுப்பார் என்று சொல்லலை, தைரியத்தை கொடுக்குற மாதிரி குரு உங்களை என்ன பண்ணுவார், கிரியேட் பண்ணுவார். அப்ப என்ன ஆகும், ஓவர் கான்ஃபிடென்ட் லெவல் வரும். அப்பா நம்ம வந்து ஜெயிச்சிருவோம், நம்ம தன்னம்பிக்கையா போராட போறோம், நம்மளை சுத்தி நல்லதா இருக்க போகுது, நம்மளை சுத்தி நல்லவங்களா இருக்க போறாங்க, நல்லதா நாலு விஷயம் பேசுறாங்க, நல்லவர்கள் என்னோட பயணம் பண்றாங்க, எனக்காக இவங்கெல்லாம் தூணா நிப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு எப்பயுமே பிரச்சனை எப்படி வரும்னா, இறைய போட்டதுக்கு அப்புறம் மேல இருக்கிறது தூண்டிலுங்கிறது அப்புறம் தான் தெரியும், வலைய போட்டதுக்கு அப்புறம் வெளியில இருக்கிற ஆள் வேற ஆளுங்கிறது அப்புறம் தான் தெரியும். சிக்க போறங்கிறதே தெரியாமல் சிக்கிக்கக்கூடிய சூழ்நிலையை வக்ர குரு உருவாக்குவார் மீனராசிக்கு.
ம்
நான் ஏன் இதை ரொம்ப கவனமா மீனராசி நேயர்களுக்காக சொல்றேன் அப்படின்னா, நீங்க பந்தம், பாசம், சென்டிமெண்ட்டு, இந்த யோகம் பண்றது, நல்லது பண்றது, உங்களுக்கு நல்லது நடக்க போகுது, இந்த வார்த்தையை வந்து கேட்டே பல நாள் ஆச்சு சனி பெயர்ச்சியில இருந்து. இப்போ அதெல்லாம் பண்ற மாதிரி ஆட்கள், நபர்கள், சூழ்நிலைகள் அமையும். நம்பவே வேண்டாம். கொஞ்ச காலத்துக்கு பொறுமையா நிதானமா உங்களுக்கு ஒரு பேக் போன் எப்படி சொல்றது, உங்களுக்கு நீங்களே நம்பிக்கை, ஒரு சேஃப்டி பர்பஸ், எதிர்கால திட்டங்கள், இதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு நிகழ்காலத்தில் வாழ கற்றுக்கொண்டால் வக்ரகுருவில் மீனராசி நிதர்சனமாக வாழலாம். எதிர்கால திட்டங்களை ரொம்ப ஆள் மனசுல போட்டு குழப்பிக்கிட்டா மீனராசி துன்பத்தை தானே தோளில் சுமந்தது போல் ஆகக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். உன்னை உருவாக்குவாங்க, உருவாக்கி படைப்பாங்க. படைப்பாற்றல் மிக்கவர்கள், படைப்பு திறனாளிகள், கிரியேட்டிவிட்டி, அதை நிதர்சனமாக செய்யக்கூடியவர்களுக்கு உடைந்த கண்ணாடி போன்று அந்த சூழ்நிலை உருவாகுங்கிறதுனால இந்த நேரம் நீங்க பிடிச்சிருக்கிறது கண்ணாடி, அதையும் வெறுங்கையில என்ன தடவி பிடிச்சிருக்கிறீங்க, ரொம்ப கவனமா ஹேண்டில் பண்ணணும். வக்ரகுரு முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு அழகாக ஜொலிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும்.
ஏன் சார் மீன ராசிக்கு மட்டும் விதி எழுதும் போது கடவுளுடைய பேனால மை தீந்து போச்சா சார்?
அப்பள மாதிரிலாம் இல்ல. மீனராசிக்கு வந்து கடவுள் எழுதும்போது ஃபுல் ஸ்கிரிப்ட் எழுதிட்டார், எல்லாருக்கும் பாதி தான் எழுதுவாரு. உனக்கு ஏ டு ஜெட் எழுதுறேன் ஐயா, நீ அனுபவிக்க வேண்டிய இன்பம் துன்பம் வாழ்க்கை அத்தனை எழுதுறேன்னு எழுதிட்டாரு. என்ன ஒண்ணு, மீனுல தூக்கி கடல்ல போட்டார், பேப்பர் நனைஞ்சு போச்சு.
அதான்
அதுதான் பிரச்சனை. எழுதுற படிப்பை வந்து நீங்க எடுத்து வந்து படிக்க முடியல. இங்க வாழ்க்கை என்பது சிந்திப்பதற்கு, வாழ்க்கை என்பது பயணப்படுவதற்கு, வாழ்க்கை என்பது பக்குவப்படுவதற்கு, வாழ்க்கை என்பது அனுபவிப்பதற்கு. அதை விட்டுட்டு மீனராசி வந்து இந்த தேவையில்லாத கவலை, காகிதம், கடவுள் இதெல்லாம் விட்டுட்டு ஆண்டவன் கூட இருப்பான், எப்பவும் இருப்பான், தேவைப்படும் நேரத்துல சரியான தருணத்தில் வந்து காப்பாற்றுவார். இது மீனராசிக்கு குருவை அம்சமாக பெற்றதுனால குருவினுடைய அருளோடு இவர்கள் பிறப்பதனால குருவோட அருள் இல்லாம மீனராசியில பிறக்கவே முடியாது. ராசியாதிபதியாகவே குரு இருப்பதனால இவர்களுக்கு கடல் என்ற சமுத்திரத்திலே நீந்துவது என்பது சுலபமான கைவந்த கலை. ஏனென்றால் முழு நேரமும் ஓய்வறியாது உழைக்கக்கூடிய மீனராசிக்கு அந்த உழைப்பு என்பது இவர்களை உன்னதமாக மாற்றும். குரு வக்ரமே ஆனாலும் கூட அவசர கதியில உழைச்சிடாதீங்க, ஆவேசப்பட்டு உழைக்காதீங்க, ஆத்திரத்தில் உழைக்காதீங்க, அமைதியோடு உழைங்க, அன்போடு உழைங்க. காலம் வரும் வரை காத்திருந்து உங்க உழைப்பை காட்ட வேண்டிய இடத்துல காட்டுங்க, வெற்றி கிடைக்கும்.